அமெரிக்காவில் ஃபார்மர் மார்க்கெட்டில் ஃப்ரெஷ்ஷாக காய்கறி வாங்கலாம். எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. ஃப்ரெஷ்ஷாக காய்கறி எல்லாம் இந்த வேனில் எடுத்துகிட்டு வந்து இங்கே விற்கிறாங்க. என்னென்ன காய்கறிலாம் இருக்குன்னு பார்ப்போம் வாங்க. இங்கே ஃபஸ்ட்டு பெரிய பெரிய கத்திரிக்காய் இருந்தது. அடுத்தது உருளைக்கிழங்கு, சோளம், மிளகா, தக்காளி. இந்த தக்காளி இந்த வெயில் டைமில் பார்க்கும்போது அவ்வளோ ரெட்டாக இருந்தது. அதை விட ஒரு அமெரிக்கன் வாங்கிட்டு இருந்தாங்க. எவ்வளோ எவ்வளோ பெரிய தக்காளி பாருங்கள். நிறைய கீரை வகைகள்லாம் பயிர் பண்ணியிருந்தாங்க. அப்புறம் இங்கே பீச் இருந்தது. இந்த பழம் நம்ம நிறைய பேர் பார்த்துருப்போம். பக்கத்தில் ஆப்பிள் வச்சுருந்தாங்க. ஆப்பிள் எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக பறிச்சுட்டு வந்து வச்சுருந்துருக்காங்க. அதுக்கும் பக்கத்தில் ஹோம்மேட் பன் வச்சுருந்தாங்க டிஃப்ரெண்ட் சைஸில். இது நிறைய பேர் இங்கே பேரம் பேசிகிட்டு இருந்தாங்க, நம்ம ஊரில் பேசுகிற மாதிரி. என்னன்னு பார்த்தா காளான். அதை வீட்லேயே அழகாக முளைக்க வச்சு அதை எடுத்துகிட்டு வந்து இங்கே விற்கிறாங்க. ஃபார்மர்ஸ்னாலே பேரம் பேசுகிறதே ஒரு வாடிக்கையாக போயிடுச்சு எல்லாருக்கும். நெக்ஸ்ட்டு இங்கே டப்பா டப்பாவாக நிறைய வச்சுருந்தாங்க. இது என்ன நம்ம ஊர் ஊறுகாய் டப்பா மாதிரி இருக்குதே அப்படின்னு சொல்லி கிட்ட போய் பார்த்தேன். இங்கே இருக்கிற எல்லா காயையும் ஒரு உப்பு தண்ணியில் போட்டு ஊற வச்சுருந்தாங்க. அடுத்தது ஒரு சின்ன சின்ன கடையும் போட்டிருந்தாங்க. பீச்சு, இங்கே கேபேஜு, அப்புறம் கேப்சிகம் எல்லா கலர்லேயும் இருந்தது. இங்கே சோளம் வச்சுருந்தாங்க. பீன்ஸுன்னு போட்டு எல்லோ பீன்ஸ், க்ரீன் பீன்ஸுன்னு இருந்தாங்க. எல்லோ பீன்ஸை நான் இதுவரையும் பார்த்ததே கிடையாது. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். எல்லாமே வந்து சீப்பாக தான் இருந்தது, ரீசனபுளான ப்ரைஸ் தான். தக்காளியில் இவ்வளோ வெரைட்டிஸ் இருக்குன்னு இங்கே தான் நானே பார்க்குறேன். இதில் எல்லா கலரு தக்காளியும் வச்சுருந்தாங்க, எல்லா சைஸ்லேயும் இருந்துச்சு. அதில் முன்னாடி வச்சுருந்த தக்காளி சைஸை பார்த்தா ரொம்ப பெருசு. கையில் எடுத்து பார்க்கும்போது தான் தெரியுது, ஒரு உள்ளங்கை பெருசு ஒரு தக்காளி இருந்தது.
நமக்கு எப்படி வெங்காயம் இல்லாமல் எந்த சமையலும் செய்ய மாட்டோமோ அதை மாதிரி அமெரிக்கர்கள் தக்காளி இல்லாமல் எதையுமே செய்ய மாட்டாங்க.
தக்காளியில தான் இவ்வளோ விதம் இருக்குன்னு பார்த்தா கத்திரிக்காயில அதுக்கு மேலே நீட்டாக இருக்குது, ரவுண்டாக இருக்குது. அதுலேயும் இந்த கத்திரிக்காவை பாருங்க, தூக்கவே முடியல, அவ்வளோ வெயிட்டு. ஒன்றே அரை கிலோவுக்கு மேலே இருக்கும் போல், அந்த அளவுக்கு வெயிட் இருந்தது. அதுக்கு பக்கத்தில் நிறைய கியூக்யூம்பரு, அப்புறம் வெயிலுக்கு தகுந்த மாதிரி தர்பூசணி எல்லாம் வச்சுருந்தாங்க. இதே மாதிரி அவங்கவுங்க வயலில் விளைஞ்ச எல்லா காய்கறி பழங்களை எடுத்துகிட்டு வந்து அதுக்கான ரேட்டு போட்டு கூறு போட்டு வச்சு விற்றுட்டு இருந்தாங்க. பார்க்க நம்ம ஊரில் பண்ணுற மாதிரியே இருந்தது. அமெரிக்காவில் இந்த மாதிரி ஃபார்மர் மார்க்கெட் நிறைய இருக்குது. நீங்கள் போயிருந்தீங்கன்னா கமெண்ட் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.